தலைநகர் டில்லி செங்கோட்டை அருகே நேற்று காரை வெடிக்கச் செய்து பயங்கரவாத தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது. இதில் பத்துக்கும் மேற்பட்டோர் உயிரிழந்துள்ளனர். பலத்த காயங்களுடன் பலர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். ஜம்மு காஷ்மீர் மற்றும் ஹரியானாவில் இரண்டாயிரத்தி தொள்ளாயிரம் கிலோ வெடிபொருட்கள் சிக்கிய அதே நாளில் இந்த சம்பவம் நிகழ்ந்துள்ளது. இது நாட்டையே அதிர்ச்சியடைய செய்துள்ளது. டெல்லி செங்கோட்டை மெட்ரோ ரயில் நிலையம் கேட் ஒன்று பகுதிக்கு அருகே மாலை சுமார் ஏழு மணி அளவில் கார் குண்டு வெடிப்பு சம்பவம் நிகழ்ந்தது. வெடிசத்தம் கேட்டதும் ஒட்டுமொத்த கட்டிடமும் சில நிமிடங்கள் வரை அதிர்ந்தது. மார்க்கெட் பகுதியில் இருந்த மக்கள் அங்கும் இங்கும் அலறி எடுத்து ஓடினர். என்ன நடந்தது என்று எங்களுக்கே தெரியவில்லை என்கிறார்கள் சம்பவத்தை நேரில் பார்த்தவர். ஒரு கார் திடீரென பயங்கர சத்தத்துடன் வெடித்து சிதறி தீப்பிழம்பாக மாறியது. அருகில் இருந்த நான்கு மோட்டார் சைக்கிள்கள் மற்றும் வாகனங்களும் தீப்பிடித்து எரிந்தன. எதிர்பாராத இந்த சம்பவத்தால் அந்த பகுதியில் நின்றிருந்தவர்களும் சாலையில் சென்றவர்களும் அதிர்ச்சி அடைந்தனர். கார் வெடித்து சிதறியதில் அதன் பாகங்கள் சுமார் முன்னூறு அடி உயரத்திற்கு தூக்கி வீசப்பட்டது. அப்போது சாலையில் வாகனங்களில் இருந்தவர்கள், நடந்து சென்றவர்கள் நிலை குலைந்து போனார். கார் வெடித்து சிதற காரணம் என்ன என்று தெரியவில்லை. பேட்டரி கோளாறுகளால் வெடித்ததா அல்லது கேஸ் சிலிண்டர்களால் விபத்து ஏற்பட்டதா என கண்டறிய முடியவில்லை. டெல்லியில் நடந்த பயங்கர சம்பவம் குறித்து விசாரிக்க என் ஐ ஏ களம் இறங்கியுள்ளது. தடவியல் நிபுணர்களும் தங்களது விசாரணையை தீவிரப்படுத்தியுள்ளனர். கார் வெடிப்பு சம்பவம் எதிர்பாராமல் நடந்ததா அல்லது வேறு ஏதேனும் நாச வேலையா என்ற கோணத்திலும் தீவிர விசாரணை நடந்து வருகிறது. டெல்லி கார் வெடிப்பு சம்பவத்தில் கார் சென்ற இடங்களில் சிசிடிவி காட்சிகளை டெல்லி போலீசார் கைப்பற்றி விசாரணை நடத்தினர். முன்னதாக வெடிக்கும் போது காரில் ஓட்டுநர் மட்டுமே இருந்தது உறுதி செய்யப்பட்டது. காரில் கிடைத்த சிதைந்த உடல் பாகங்கள் இருந்து ஓட்டுநரின் டிஎன்ஏ மாதிரிகள் சேகரிக்கப்பட்டுள்ளன. ஓட்டுநர் காஷ்மீரை சேர்ந்தவர் என சந்தேகப்படும் நிலையில் குடும்பத்தினரிடம் டிஎன்ஏ மாதிரி சேகரிக்க முடிவு செய்யப்பட்டுள்ளது. டெல்லியில் குண்டு வெடித்த காரை ஓட்டி வந்த முகமது உமரின் குடும்பத்தினர் காஷ்மீரின் புல்வாமாவில் வசிக்கும் நிலையில் அவர்களிடம் காஷ்மீர் போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். பரிதாபாத்தில் வெடிபொருட்கள் வைத்திருந்ததற்காக கைதானவர்கள் பணியாற்றிய அதே மருத்துவமனையில் முகமது உமர் மருத்துவராக பணியாற்றியுள்ளார் என்று கூறப்படுகிறது. காரின் உரிமையாளர் குறித்து என் ஐ ஏ உடன் இணைந்து டெல்லி போலீஸ் விசாரணை நடத்தி வருகிறது. மேலும் முகமது உமரின் கூட்டாளிகள் சிலரை உளவுத்துறை அடையாளம் கண்டுள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த சம்பவம் தொடர்பாக டெல்லி போலீசார் வெளியிட்ட தகவல் படி காலை எட்டு மணிக்கு ஹரியானா வழியாக டெல்லிக்கு நுழைந்த கார் மூன்று மணிக்கு வடக்கு டெல்லியில் இருந்துள்ளது. இடைப்பட்ட ஏழு மணி நேரத்தில் அந்த கார் எங்கே சென்றது என்பது தொடர்பாக விசாரணை நடந்து வருகிறது. கார் குண்டுவெடிப்புக்கு டெட்டனேட்டர் அமோனியம் நைட்ரேட் பயன்படுத்தப்பட்டதாக சொல்லப்படுகிறது. ஹரியானாவின் பரிதாபாத்தில் நேற்று இரண்டாயிரத்தி தொள்ளாயிரம் கிலோ வெடிபொருட்கள் சிக்கியதற்கும் குண்டுவெடிப்பிற்கும் தொடர்பா என்று தீவிரமாக விசாரணை நடைபெற்று வருகிறது. டெல்லியில் குண்டுவெடிப்பு நடந்த இடத்தை சுற்றிலும் தற்போது போக்குவரத்து தடை செய்யப்பட்டுள்ளது. மேலும் டெல்லி செங்கோட்டை மெட்ரோ ரயில் நிலையம் தற்காலிகமாக மூடப்பட்டுள்ளது. இதனால் உள்நாட்டு பாதுகாப்பில் சிறப்பு கவனம் செலுத்துமாறு பாதுகாப்பு படைகளுக்கு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. நாடு முழுவதும் ஒரு உஷார் நிலை பிறப்பிக்கப்பட்டுள்ளது. டெல்லியில் கடந்த இரண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு ஐகோர்ட் வளாகத்தில் குண்டுவெடிப்பு நிகழ்ந்தது. பதினைந்திற்கும் மேற்பட்டோர் உயிரிழந்தனர். பிறகு பதினாலு ஆண்டுகளுக்கு பிறகு இந்த கோர சம்பவம் நிகழ்ந்துள்ளது. இந்நிகழ்விற்கு இந்தியா மட்டுமல்லாமல் உலக நாட்டு தலைவர்களும் தங்களது இரங்கல்களை தெரிவித்து வருகின்றனர். பகல்காம், புல்வாமா போன்று அடுத்தடுத்து தாக்குதல்களை நிகழ்த்தியது ஜம்மு காஷ்மீர் மற்றும் ஹரியானாவில் இரண்டாயிரத்தி தொள்ளாயிரம் கிலோ வெடிப்பொருட்கள் சிக்கிய நிலையில் வரும் குடியரசு தின விழாவில் அயல்நாட்டு தலைவர்கள் இந்தியாவில் பயணங்களை மேற்கொள்ளும் பொழுது பயங்கரவாத தாக்குதல்களை மேற்கொள்ள தீவிரவாத கும்பல் சதி செய்கிறதா என்ற கேள்வி எழுகிறது. மற்றொரு புறம் பகல்காம் தாக்குதலுக்கு பதில் தாக்குதல் இந்த சம்பவம் என பல கோணங்களில் விசாரணை முடுக்கிவிடப்பட்டுள்ளது. பொருளாதார வளர்ச்சியில் உலகளவில் இந்தியா முன்னோக்கி சென்று கொண்டிருக்கும் இந்த வேளையில் அதை பொறுத்துக் கொள்ள முடியாமல் அண்டை நாட்டால் இந்த சதி வலை பின்னப்படுகிறதா என நாட்டின் தலைவர்களுக்கும் மக்களுக்கும் ஒரு கவலையை ஏற்படுத்தியுள்ளது. விரைவில் இது தீர்க்கப்படும் என நம்புவோம்.